தேடு தினமும் தேடு தம்பி, தேடு நம்பிக்கையாய் தேடு. யோபு போல நம்பிக்கையாய் தேடு, இரட்டிப்பாய் பெற்றுக்கொள்வாயே. இயேசுவையே நம்புகிற மனுஷன் பாக்கியவான் தெரியுமா? நீயும் நம்பி தேடு, தினமும் தேடு, இயேசுவை மட்டுமே தேடு.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் பெலனும் உங்களிலே உண்டாயிருப்பதாக. எரேமியாவின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே, உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இங்கிலீஷ் ஸ்டாண்டர்ட் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, You will seek me and find me when you seek me with all your heart. இங்கே கர்த்தரை தேடுவதை குறித்து நாம் கற்றுக்கொள்கிறோம். முதலாவதாக seek God. நாம் தேவனை தேட வேண்டும். எப்படி தேட வேண்டும்? Seek aright, சரியாய் தேட வேண்டும். Seek with integrity and sincerity. சீர்மையோடு தேட வேண்டும், நேர்மையோடு தேட வேண்டும். இன்னுமாக seek with true heart, உண்மையான மனதோடு தேவனை தேட வேண்டும். அப்படி தேடுகையில் நீங்கள் என்னை கண்டுபிடிப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். We will find God. தேவனை நாம் கண்டு கொள்வோம். இது தேவ சமூகத்திலிருந்து நமக்கு கிடைக்கிற பெரிய ஒரு வாக்குத்தத்தம். நாம் கர்த்தரை தேடும் பொழுது கர்த்தர் கேட்கிறார். God hears our prayers and all our lamentations. நம்முடைய புலம்பல்களை எல்லாம் அவர் கேட்கிறார். And God grant his presence. மோசேக்கு முகமுகமாய் தரிசனத்தை கொடுத்த தேவன் உங்களுக்கும் அவருடைய சமூக பிரசன்னத்தை தருவார். நம்பிக்கையோடு தேவனை தேட உங்களை அழைக்கிறேன். பில்லி கிரகாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். தன்னுடைய ஐம்பத்தெட்டு வருட ஊழியத்திலே அவர் இருநூத்தி பத்து மில்லியன் ஜனங்களை சந்தித்திருக்கிறார். அப்படி என்றால் இருபத்தோரு கோடி மக்களை அவர் சுவிசேஷத்தால் சந்தித்திருக்கிறார். அவர் உலகமெங்கும் நானூற்று பதினேழு குருசேட்ஸ் நடத்தி இருக்கிறார். நற்செய்தி எழுப்புதல் கூட்டங்களை அவர் நடத்தி இருக்கிறார். ஐம்பது நாடுகளுக்கு மேலாக பயணம் செய்து இந்த நற்செய்தி எழுப்புதல் கூட்டங்களை நடத்தி இருக்கிறார். இந்த மாபெரும் மனிதர் என்ன சொல்லுகிறார்? Don't let past mistakes keep you from seeking God. உங்களுடைய கடந்த கால தவறுகள் தேவனை தேடுவதை தடுக்க கூடாது என்று அவர் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, கடந்த கால தோல்விகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் இவை தேவனை தேடுவதை விட்டு விலக வைத்து விடக்கூடாது. மாறாக நீங்கள் தேவனை தேட அதிகமாக முற்பட வேண்டும். அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஆமென், ஆமென். ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, உம்மை தேடவும் முழு மனதோடு நாங்கள் தேடும் பொழுது உம்மை கண்டுகொள்ளவும் உதவி செய்யும். பில்லி கிரகாம் சொல்வது போல எங்களுடைய கடந்த கால தவறுகள், போராட்டங்கள், தோல்விகள் ஒருபோதும் தேவனை தேடுவதை விட்டு எங்களை விலக்கிவிடக்கூடாது. எல்லா நிலையிலும் உம்மை தேடுவதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.